உண்மையிலே சொல்கிறாங்க, சக்கரவள்ளி கிழங்கு தான் சத்து அதிகம். ஏன்னா பாருங்க, கடலக்காய், சக்கரவள்ளி கிழங்கு, ஸ்வீட் கார்ன். ஸ்வீட் கார்ன் ஒன்று போதும்.
ம், நானும் அதான் பார்த்தேன். மூணு.
சரி, ரெண்டு வாங்கி வச்சுக்கோ.
மூணா வாங்கிக்கிங்க, 50 ரூபா தான்.
மூணு, சரி, மூணாக வாங்கிக்கலாம்.
ஆ, சரிண்ணா.
சாயந்தரம் ஒன்று வேவிச்சோம்னா போதும், ஆளுக்கு பாதி சாப்பிட்டு.
மூணு பேர் சாப்பிட்றோம்.
ஆமாம், இந்த டைம் தான் கடலக்காய் கொஞ்சம் நல்லா இருக்குது. நல்லா பெருசு பெருசாக இருக்குது பாருங்க.
இனிமே இன்னும் வரணும். ஒரு மாதம் மட்டும் தள்ளி வரும்.
சரி சரிண்ணா. ஸ்வீட் கார்ன் வாங்கிட்டியா? சக்கரை கிழங்கு வாங்கியாச்சா? அன்னாச்சி பழம் கேட்டிருந்தேன் நான்.
நீங்கள் தான் கேட்டீங்களா?
ஆச்சா, ஜூஸ் போட்டு குடிக்கலாமான்னு பார்த்தேன். உனக்கு செட் ஆகாது ஹீட்டு.
ஆ.
சரி சரி சரி, அப்போ இது மூணு போதும்.
உங்களுக்கு வேணா வாங்கி ஆரம்பிச்சு.
சரி, எனக்கு வேணால் வாங்கிக்கல விடு. சரி, ஒன்று எடுத்துக்கோ. ஒன்று எவ்வளோண்ணா?
40 ரூபா வரணும்.
ம்.
கிலோ 80 ரூபா, 40 ரூபாய்க்கு.
சரிண்ணா. உண்மையிலேயே பாருங்கள், எல்லாமே சத்தானது வியாபாரம் பண்ணுறாரு பாருங்க.
நம்ம வீட்டுக்கே வந்து.
ஃபஸ்ட்டு இரும்பு போட்டி தானே வச்சுருந்தீங்க?
ஆமாம்.
இப்போ மரப்போட்டி மாற்றிட்டீங்க. ஏன் மாற்றிட்டீங்க?
அது பழம் நிறைய அடிபடுது.
அடிபடுதுங்களா?
இதில் வந்து அடியும் படாது, பழம் பெட்டி.
இதுக்கு எத்தனை அடிக்கு எத்தனை அடிண்ணா இது?
3க்கு 2.
3க்கு 2. நாங்கள் மச்சானை இப்படி தான் ஒரு பொட்டி வாங்கி, இல்லை நானே அப்படி தான் வாங்கி ஏதோ ஒன்று பண்ணலாமான்னு பார்த்துக்கிறேன். இது இடியாப்பமெல்லாம் பண்ணுறாங்களண்ணா அதுக்கு. சரி, ஓகே, இதெல்லாம் வாங்கியாச்சு.